வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது ஞான களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 56, பொதுத்துறை வாணிபம் என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. பொதுத்துறையில் ஊழல்கள் வளருமானால் புரிந்து அவற்றை போக்க, குறைக்க மற்றும் புது முறையில் சீர்திருத்த வழிகள் உண்டு. போராட்டம் தனி மனிதர்க்கிடை எழாது. இது வசதி தனியார்கள் வாணிபத்தில் ஏது? நமக்கு என்றென்றும் துன்பமன்றோ? எது நன்மை எது தீதென்று உயர்ந்தோர் கண்டு ஏற்றபடி திட்டமிட்டு நலம் விளைப்பார். பொதுவாக அரசாங்கத்தின் மூலமாக நடத்தப்படுகின்ற ஒரு கூட்டுறவு ஸ்தாபனம் அல்லது எந்த பொதுத்துறையிலும் ஊழல்கள் இருக்குமானால் அல்லது ஊழல்கள் அதிகரித்து கொண்டே போனால் எப்படியாவது அது பொதுமக்களுடைய அறிவுக்கு வந்து விடுகிறது. எதிர்கட்சிக்காரங்க குறை சொல்றாங்க அல்லது பத்திரிகையாளர்கள் குறை சொல்றாங்க. எனவே பொதுத்துறையில் ஊழல்கள் அதிகரிக்கும் பொழுது அவற்றை மக்கள் புரிந்து கொண்டு போக்க, குறைக்க அல்லது சீர்திருத்த, முற்றிலுமாக ஒழிப்பதற்கு வழிகள் உண்டு. அது மட்டுமல்ல, தனி மனிதர்களுக்கு நடுவே போராட்டம் இல்லை. இப்போ வங்கிகளே இருக்குன்னு வச்சுக்கோங்க. அரசாங்க வங்கிகள், இரண்டு வங்கிகள் நடுவே ஒரு போட்டி இருந்தாலும் தனி மனிதர்களை அது பெருசா பாதிக்கிறது இல்லை. ஆனால் இதே தனியார்கள் வாணிபத்தில் இறங்கி தனி ஒருவர் பணம் முதலீடு செய்து ஒரு வியாபாரம் பண்றப்ப அவருடைய நோக்கம் எல்லாம் எங்கே இருக்கும்? லாபத்தில். இப்போ மற்ற ஒரு நபரும் அதே வியாபாரத்தில் இருக்கும் பொழுது இந்த போட்டியின் காரணமாக அதிகம் அதிகம் ஊழல்கள் மலிவதோ அல்லது மக்கள் நலனுக்கு எதிராக ஒரு கலப்படம் செய்வது, இது போன்ற குற்றங்களை எல்லாம் நம்ம எப்படி கண்டுபிடிச்சு குறைப்பது? வாழ்கின்ற மக்களுக்கு அது பல வகையிலும் துன்பம்தான் தரும். இதற்கு மாறாக பொதுவாக இருக்குமானால் வாணிபம், சமுதாய மக்களுக்கு எந்த முறையில் அந்த வாணிபம் நடந்தால் நன்மை பயக்கும் அல்லது எது தீமை என்பதை அறிவில் உயர்ந்தவர்கள் கண்டு அவர்கள் மக்களுக்கு நலமே அளிக்கத்தக்க வகையில் திட்டமிட்டு ஒரு பொதுத்துறையில் வியாபாரம் நடக்க வழிவகுப்பார்கள். எனவே எந்த வகையிலும் தனியார் வாணிபம் என்பது ஒரு சமூகத்திற்கு நன்மையை தராது. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.